ஹலோ மக்களே, அன்பான வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு கிரிக்கெட் தொடருக்காக உலகமே காத்து கொண்டிருக்குது. எஸ், நான் என்னத்தை பத்தி சொல்ல போறேன் அப்படின்னு இப்போ தெரிஞ்சிருக்கும். சாம்பியன் டிராபி, ஒன்பதாவது சாம்பியன் டிராபி போட்டி வந்து பாகிஸ்தான்ல நடைபெற போகுது. ஆனா இந்த போட்டி நடக்கிறதுக்கு முன்பதாகவே எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து கொண்டே இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் இந்தியா. என்ன காரணம், என்ன விஷயம், அதுதான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான், இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான அரசியல் ரீதியான மோதல்கள் எப்பவுமே பூதாகரமாக கிரிக்கெட்டிலும் வெடித்துக் கொண்டுதான் இருக்கும். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இறுதியாக பாகிஸ்தானுக்கு சென்று இந்தியா விளையாடியது. அதுக்கு பிறகு எந்த ஒரு போட்டிகளுக்கும் இந்தியா பாகிஸ்தானுக்கு போறதே இல்லை. அதற்கான காரணம் பாகிஸ்தான்ல வந்து சரியான பாதுகாப்பு இல்லை, அங்க இந்திய வீரர்களை சரியான முறையில் அணுகுறாங்க இல்லைன்னு சொல்லி தொடர்ச்சியா இந்தியா வந்து, அதாவது பிசிசிஐ வந்து தொடர்ந்து கருத்துக்களை முன்வைத்திருந்தாங்க. அதற்கு மிகப்பெரிய உதாரணம் தான் ஆசிய கிண்ணம். ஆசிய கிண்ண போட்டிகளை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் தான் இந்த போட்டிகள் நடத்தக்கூடிய நாடு. ஆனால் இந்தியா விளையாடக்கூடிய போட்டிகள் பாகிஸ்தான் நடைபெறல, அது இலங்கையில தான் நடைபெற்றது. அது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். இந்த நிலையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறக்கூடிய இந்த சாம்பியன் டிராபி பாகிஸ்தான் நடத்த போகுதுன்னு சொல்லி உத்தியோகபூர்வம் ஏற்கனவே அறிவித்திருந்தாங்க. பாகிஸ்தானுக்கு இந்தியா வந்து விளையாடுமா இல்லையா அப்படின்னு சொல்லி இந்த கேள்விகள் வந்து அதிகம் போய்கிட்டே இருக்கும்போது இப்போ ரீசெண்டா இந்தியாவுடைய பிசிசி, அதாவது இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இல்ல நாங்க பாகிஸ்தானுக்கு போக மாட்டோம், பாகிஸ்தான்ல வந்து சரியான பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பிசிசி ஒரு அறிக்கை விடவே அது ஐசிசி வெளியே சொல்லியிருந்தாங்க. உடனே பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா பொங்கி எழுந்துட்டாங்க. அது எப்படி நீங்க சொல்ல முடியும், எங்களுடைய நாட்டுல பாதுகாப்பு இல்லைன்னு நீங்க எதை வச்சு சொல்றீங்க, தொடர்ந்து நீங்க இதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்த முறை நாங்க விட்டு கொடுக்கறதா இல்ல, ரீசெண்டா நடந்த ஆசிய கிண்ண போட்டிகள்ல உங்களுக்காக நாங்க போட்டிகளை இலங்கைக்கு மாற்றி இருந்தோம், ஆனா இந்த முறை விட்டு கொடுப்புக்கு இடமே இல்லை, இந்த பாகிஸ்தான்ல அப்படி என்ன பாதுகாப்பு இல்லைன்னு நீங்க சரியான ரீசன் எங்களை சொல்லணும்னு சொல்லி ஐசிசிக்கு இவங்க ஒரு ரிட்டர்ன் கடிதத்தை எழுதியிருக்காங்க. சோ ஐசிசி இப்ப என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. ஏன்னா இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் அப்படின்னு சொன்னாலே அந்த போட்டியை பாக்குறதுக்காக உலகத்துல பல நாடுகள்ல இருந்து ரசிகர்கள் வருவாங்க. காரணம், இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒரு போட்டி நடக்கும்போது நிச்சயமா அதை மிகப்பெரிய ஒரு போராதான் எல்லாருமே பாக்குறாங்க. அது உண்மையும் கூட, நாங்க என்னதான் சொன்னாலும் அதான் உண்மையும் கூட. சோ இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான இந்த போட்டி நடைபெறும் போது ஒரு பக்கம் ரசிகர்கள் மத்தியிலே அதிகமான எதிர்பார்ப்பு இருக்கும் போது போட்டி நடத்தக்கூடிய இந்த ஐசிசிக்கு மிகப்பெரிய ஒரு வருமானம் வரும். சோ ரெண்டு டீமும் வந்து நேருக்கு நேரா மோதல அப்படின்னா அவங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த வருமானம் நிச்சயமா கிடைக்காது. இந்த முறை சொல்லியிருக்காங்க ஐசிசி, அதாவது பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு சொல்லியிருக்கு ஐசிசி கிட்ட, இந்த முறை இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு வரல அப்படின்னா போட்டிகளை வேறொரு நாட்டுக்கு மாற்றி நடத்தக்கூடிய ஐடியா எங்களுக்கு கிடையவே கிடையாது, நெவர் சான்ஸ், நாங்க பண்ணவே மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மிகப்பெரிய விஷயமா இப்போ பூதாகரமா வெடிச்சு கொண்டிருக்கு. பாகிஸ்தானுடைய பல முன்னணி வீரர்கள், முன்னாள் ஜாம்பான்கள்லாம் சொல்லியிருக்காங்க, இந்திய வீரர்களுக்கு பாகிஸ்தான்ல மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கு, வாங்க வந்து விளையாடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா இதுல இன்னும் ஒரு பக்கம் நாங்க பார்க்கணும், பாகிஸ்தானுக்கு இந்தியா போக மறுத்தது, ஆனால் இந்தியாவுக்கு வந்து பாகிஸ்தான் வர்றதுக்கு மறுப்பு சொல்லவே இல்லை. நிறைவுக்கு வந்த உலக போ உலகக்கிண்ண போட்டிகளுக்கு போது இந்தியா வந்து பாகிஸ்தான் இன்வைட் பண்ணாங்க. ஆனா பாகிஸ்தான் வந்து இந்திய மண்ணில விளையாடி இருந்தாங்க, நிறைய வரவேற்பு கிடைத்தது. ஆனா அதையே தான் அவங்களும் எதிர்பார்க்கிறாங்க. ஆனா எதிர்பார்ப்பு ஒரு நாளும் ஈடாகுமா இல்லையா அப்படிங்கிற கேள்வி ஓடிக்கொண்டேதான் இருக்கு. எப்படியோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறக்கூடிய இந்த டெஸ்ட், இந்த சாம்பியன் டிராபி போட்டியை பொறுத்த வரைக்குமே பெரிய ஒரு எதிர்பார்ப்பு போய்கொண்டே இருக்குது. இந்தியா பாகிஸ்தானுக்கு போகல அப்படின்னா போட்டிகளை வேறொரு நாட்டுக்கு மாற்ற வேண்டிய தேவை இருக்கும். அப்படி வேறொரு நாட்டுக்கு மாற்றுவாங்களா இருந்தா பாகிஸ்தான் வந்து விளையாடாதுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. எனவே எப் எந்த பக்கம் போனாலும் அடி ஐசிசிக்கு தான். சோ காத்துருங்க, இன்னும் இதனுடைய சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். நான் ரஜீவன்.